அனைவருக்கும் வணக்கம். தினமும் நாம் வந்து பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா கூட நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கும் நம்ம ஒரு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க மக்களே. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் பார்க்குறேங்க ஐயா. அதாவது அது மூலமாக நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணுற மாதிரியும். ஸோ ஸோ ஃபஸ்ட்டு வந்து க காலபுருஷ தத்துவம்னா என்னன்னே மக்களுக்கு தெரியாது, நிறைய பேர்த்துக்கு தெரியாதவங்களுக்கு அது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
சரி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது வேறு எதுவுமே கிடையாதுங்க. ராசியில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷத்தை லக்னமாக வைத்து சொல்லக்கூடிய பலன்கள். இதை வந்து காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவாங்க, காலதேவன் கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, காலச்சக்கரம்னு சொல்லுவாங்க. அப்போ பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிறந்த லக்னம்னு ஒன்று இருக்கும். ஆனால் இது வந்து இறைவனுடைய கணக்குன்னு சொல்லுவோம், இறைவனுடைய கட்டம்னு சொல்லலாம். அதாவது மேஷம்ங்கிறது எல்லாத்துக்கும் அடிப்படையான விஷயம், காலதேவனுடைய கட்டம்னு சொல்லலாம். அதைத்தான் காலபுருஷ கட்டம், காலபுருஷனுடைய கணக்குன்னு சொல்லுவோம். அப்போது இந்த காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு நம்ம ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு சொல்ல முடியும். அதாவது வந்து ஒருத்தருக்கு செயல் சரியாக நடக்கலையா, வருமானம் சரியா இல்லையா, அல்லது வீடு வாகனம் சரியா அமையலையா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம காலபுருஷ தத்துவத்தை வச்சு ஈஸியாக எளிமையாக வந்து பரிகாரம் செஞ்சு அதனுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட்டுக்கலாம்.
ஓகே, நல்ல நல்ல தகவலுங்க ஐயா. இன்றைக்கி இருக்க காலத்தில் முக்கியமான ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் தான் எல்லாருக்குமே. ஸோ அந்த வருமானத்தை வந்து இந்த காலபுருஷ தத்துவம் மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும், ஈட்ட முடியுமா, இதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்து அதை சால்வ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம்.
கண்டிப்பாக. அதாவதுங்க இந்த காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு நாம் வந்து இப்போ நம்ம இன்னைக்கு கேட்ட கேள்வி வருமானம்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான முக்கியமான விஷயம் வருமானம் தான். அப்போ அந்த வருமான ரீதியான உயர்வுகளுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த காலபுருஷ தத்துவத்தை எப்படி அணுகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலபுருஷ தத்துவத்தில் மேஷமாக நம்ம வச்சுருக்கோம். மேஷத்துக்கு ரெண்டாம் இடம் என்ன? ரெண்டாம் இடம் தான் வருமானம். மேஷத்துக்கு ரெண்டாம் இடம் என்னவா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னவா வரும்? ரிஷபமாக வரும்.
ரிஷபமாக வரும்.
அப்போது இந்த ரிஷபமானது உங்களுடைய ஜென்ம லக்னம், நீங்கள் பிறந்த லக்னம்னு ஒன்று இருக்குங்க இல்லையா, அந்த லக்னத்துக்கு எந்த பாவமாக வருதோ அந்த பாவகத்தை இயக்குவதன் மூலமாக கண்டிப்பாக நம் வருமானத்தை பெற முடியும். எல்லோருமே பாசிட்டிவாக இயக்கிக்கலாம்னா அப்படி முடியாதுங்க. ஒரு சில பேருக்கு அது பாசிட்டிவாக இருக்கும், ஒரு சில பேருக்கு அது நெகட்டிவாக இருக்கும். அப்படி நெகட்டிவாக இருக்கும்போது தகுந்த வாழ்வியல் பரிகாரங்கள் நம்ம செய்யணும். நம்ம இப்போ பாசிட்டிவாகவே பார்த்துடலாம். நெகட்டிவ்னு சொல்லி வாழ்வியல் பரிகாரம் அதுக்கு தனியாக நான் வேற ஒரு ஸ்பீச் கொடுக்குறேங்க. நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மேஷ லக்னம் எடுத்துக்கோங்க. அதுதான் காலபுருஷ லக்னம்னு சொல்லிட்டோம். இப்போ மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் யாருங்க? சுக்கிரனுடைய வீடு. ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்து அவருக்கு ரெண்டாம் அதிபதி யாரா வருவார்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனா வருவார். அப்போ ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கிறார், நல்லா இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து இது போன்ற ஸ்தானங்களில் மறைவு பெறாமல் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இல்லாமல் நீசமடையாமல், பாதகஸ்தானத்தில் இல்லாமல், வக்ரம் இல்லாமல் இப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த ஜாதகர் எப்பொழுது அந்த ஜாதகருக்கு எப்பொழுது குடும்பம் அமைகிறதோ அன்றைய நாள் முதல் அந்த ஜாதகர் உயர்வான நிலையை பெறுவார். அப்போது அந்த உயர்வான நிலையை தக்காத்தி வச்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுருக்கணும். குடும்பத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லோரையுமே எப்பவுமே சந்தோஷமாகவும் அவங்க கேட்டதை வாங்கி கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக வச்சுருந்தாலே போதும், அவங்க வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். இப்போ அடுத்து ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு லக்னமாக வந்துடும் அவங்களுக்கு. அப்போ லக்னம் தான் ஒரு மனிதனுடைய செயல்பாடு. அப்போ ரிஷப லக்னத்தில் ஒருத்தர் பிறந்து அவருக்கு சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், மறையாமல் அருமையாக இருக்கிறாருன்னா ஒன்றுமே தேவையில்லைங்க. அந்த ஜாதகர் தன் சுய முயற்சியால் வருமானம் ஈட்டுவார். தன் தன்னம்பிக்கை, தன்னுடைய சுய உழைப்பின் மூலமாக அந்த ஜாதகர் என்றாவது ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றி நிலைக்கு வருவார். ஆனால் சுக்கிரன் நல்லா இருக்கணும். அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாவது வீடு தான் காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. அப்போ இந்த மிதுன லக்னக்காரங்க எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வெளிநாடு போகணும். அதாவது சுக்கிரன் நல்லா இருக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆறு எட்டுல மறையக்கூடாது. இப்போ மிதுன லக்னத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறதோ எட்டாம் இடத்துக்கு போகிறதோ நீசம் பெறுவதோ இது போன்ற நிலைகள் வந்து இருக்கக்கூடாது. பாதகஸ்தானத்துக்கும் போகக்கூடாது. நான் சொல்றது நல்லா இருக்கணும். அப்போது மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் மறைவு பெறாமல் நல்லா இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகர் வெளிநாடு போனாலும் இவங்க வின் பண்ணிடுவாங்க. இதுதான் காலபுருஷ தத்துவத்துடைய மிகப்பெரிய கணக்கு. அப்போ வெளிநாடு போகலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள் போகலாம். அதே மாதிரி பயணங்கள் சம்பந்தமான தொழில் பண்ணலாம். இப்போ லாங் டிராவல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி டிராவல்ஸ் வச்சுருக்கலாம். பன்னெண்டாம் இடங்கிறது லாட்ஜ், ஒரு லாட்ஜ் கட்டி இது வாடகைக்கு விடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம்னா டாக்டராக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், அதே மாதிரி வக்கீலாக இருக்கலாம். இது எல்லாமே பன்னெண்டாம் பாவத்தில் வரும். அப்போது மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க இந்த விஷயங்களை எல்லாம் கையாண்டாங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு வந்து பாதகஸ்தானமாக இவங்களுக்கு வந்து வரும். அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணணும்னா முதல்ல கடக லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து மறைஞ்சிடணும். அப்படி மறைஞ்சிட்டாருன்னா அவங்க பேரில் இது சேவிங்ஸ் அக்கௌண்ட் இல்லாமல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டு வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெருநாய்களுக்கு உதவி பண்ணணும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அபிலாசைகள்னு சொல்லுவோம். அந்த அபிலாசைகள் சம்பந்தமான விஷயங்களை பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக அவங்களுக்கு உருவாயிரும். அப்போ சுக்கிரன் மறையணும். மறைந்தால் இந்த விஷயங்களை அவங்க செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி மூத்த சகோதரனோடு ஒரு நல்ல அணுகுமுறை வைத்துக் கொள்வது, இது போன்ற விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒருவேளை சுக்கிரன் வந்து நல்லா மறையாமல் நல்லா இருக்கிறாருன்னா வாழ்வியல் பரிகாரம் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா பதினொன்றாம் இடம்னா என்னங்க, மூத்த சகோதரம். அண்ணா என்று, அதாவது யாரெல்லாம் இவங்களை அண்ணான்னு அழைக்கிறாங்களோ அந்த அண்ணா ஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு உதவிகள் பண்ணணும். அந்த தெருநாய்களுக்கு பிஸ்கட் எடு அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்கள், கால் ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும். இதை வந்து கடக லக்கணக்காரங்க செய்யணும். சிம்ம லக்கணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு வந்து பத்தாம் இடம் தான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். அப்போ இந்த சிம்ம லக்கணக்காரங்க என்ன பண்ணணும்? தொழில் பண்ணணும். ஆனால் சுக்கிரன் நல்லா இருக்கணும். இங்கே சொல்கிற விஷயம் சுக்கிரன் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல், நீசம் பெறாமல், பாதகஸ்தானத்தில் இல்லாமல், குறைந்த பாகையில் இல்லாமல், வக்ரம் இல்லாமல், இந்த மாதிரி நிலைகளில் சுக்கிரன் வலுவாக இருந்தார் அப்படின்னா அவங்க சொந்த தொழில் செய்யணும். சொந்த தொழில் செஞ்சு கண்டிப்பாக அவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிலைக்கு உயரத்துக்கு வந்துருவாங்க. அதுதான் சிம்ம லக்கணத்துக்கு உண்டான கொடுப்பினை, காலபுருஷ கொடுப்பினை. அடுத்து எடுத்தீங்கன்னா கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பதாம் இடம் இல்லைங்களா? ஒன்பதாம் இடம் தான் ரிஷபமாக வரும். அது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. ஒன்றுமே வேண்டியது இல்லைங்க. கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்துட்டா போதும். ஒன்பதாம் இடம்னா என்னன்னு சொல்லுவோம்னா கோவில் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்பதாம் இடம் தான தர்மம்னு சொல்லுவோம். அப்போ அவங்க அடிக்கடி வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், இந்த சுக்கிரனுக்கு உண்டான ஸ்தலம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் சென்று வருவது, தன் தந்தையுடன் இருப்பது, தந்தையை பகைத்து கொள்ளாமல் தந்தையுடன் நல்ல அணுகுமுறையில் இருப்பது, இது போன்ற விஷயங்களை செஞ்சாலே காலபுருஷ கணக்கு அடிப்படையில் அவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது உயர்வாகும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம். இந்த துலா லக்னத்துக்கு எட்டாம் இடம் தான் வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமா வருது. அப்போ எட்டாம் இடம்னா என்னங்க? பொதுவாகவே கஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த இந்த ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சில துறையில் இருந்தால் ஜெயிப்பாங்க. இந்த துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பொதுவாக வந்து இப்போ அஸ்ட்ராலஜி பார்க்குறாங்க, ஒரு ஜோதிடராக இருக்காங்க. எட்டாம் இடம்னா என்னங்க? எப்பவுமே கஷ்டம். கஷ்டம் இருக்கிற இடத்துல யார் இருப்பாங்க? டாக்டர் இருப்பாங்க, ஒரு வக்கீல் இருப்பாங்க, ஒரு போலீஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி துறையில் இருந்தாலும் அவங்க ஜெயிக்கலாம். ஒரு சயின்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு உளவுத்துறையில் இருக்கலாம், ஒரு சிபிஐ சிபிஐடி ஆஃபீஸராக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். ஆனால் எல்லாருக்குமே இந்த நிலை வராது. அப்போ அதுக்கு என்ன தகுந்த வாழ்வியல் பரிகாரம் பண்ணணும்னா, இப்போ சொன்ன நபர்கள் இல்லாமல் வேற துறையில் இருக்கிறவங்களா இருந்தால் எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் உணவு ஸ்வீட் தானம் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா கூட அவங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகள் அப்படிங்கிறது நிச்சயமா வந்து கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீடு, சுக்கிரனுடைய வீடு ஏழாம் வீடு தான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடாக வருது. அப்போ விருச்சிக லக்ன ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்துட்டாரு, மறைவு பெறாமல் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா அந்த விருச்சிக லக்னக்காரங்க திருமணத்துக்கு அப்புறம் உயர்ந்துருவாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில ஒரு உயர்நிலைக்கு போவாங்க. அப்போ சுக்கிரன் மறையாமல் இருக்கணும். சுக்கிரன் மறைஞ்சாலும் அதுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் செஞ்சுட்டு முன்னேற முடியும். பொண்ணு வேண்டியது இல்லைங்க. விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காங்க, ஏழாம் அதிபதி சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் வீட்டுக்கு உண்டானவர் மறைஞ்சிட்டாருன்னு சொல்லுவோம். அப்போ அவங்க என்ன அதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க கல்யாணம் முடிக்கிற பொண்ணு வந்து ஒன்று டாக்டராவோ அல்லது வக்கீலாவோ அல்லது போலீஸாவோ கல்யாணம் முடிச்சுக்கலாம், அல்லது ஒரு விவாகரத்து பெற்ற பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கலாம், அந்த அந்த அதே மாதிரி வெளிநாட்டு பொண்ணை கல்யாணம் வச்சுக்கலாம், அல்லது கல்யாணம் செய்த பிறகு அவங்க மனைவியோடு வெளியூரில் போய் வாழலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் கூட காலபுருஷ தத்துவ அடிப்படையில் அவங்களுக்கு வருமான உயர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு. இப்போ தனுசு லக்னத்திற்கு ஆறாம் இடம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடாக வரும். அப்போ தனுசு லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈஸி. ஆறாம் இடம், ஆறாம் இடம்னா வேலை. அப்போ தனுசு லக்னக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் மறைவு பெறாமல் இருந்துட்டாரு, நல்லா வலுத்து இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் வேலை பார்த்தாலே ஜெயிச்சிருவாங்க. தனுசு லக்னத்துக்காக அது ஒரு சரி நல்ல விசேஷம்னா இந்த காலத்தில் படித்த மாணவர் எல்லாமே வேலைக்கு தான் பெரும்பாலும் போகிறாங்க. தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும் அப்படின்னு எப்படிங்க? மறைவு பெறாமல், உதாரணமாக வந்து சுக்கிரன் எட்டில் இல்லாமல், அதே மாதிரி சுக்கிரன் வந்து பத்தில் நீசமாகாமல், பன்னிரெண்டில் மறைவு பெறாமல், மூணில் மறைவு பெறாமல், அதே மாதிரி வக்கரம் அடையாமல், குறைந்த பாகையில் இல்லாமல் இருந்தாலே போதுங்க, கண்டிப்பாக அவங்க வேலையில் வந்து உயர்வு பெறுவாங்க. அதே மாதிரி பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி இடத்துல இல்லாமல் சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தாருனாவே அவங்க வேலை செஞ்சாலே போது காலபுருஷ தத்துவப்படி அவர்களுக்கு நல்ல வருமானம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக மகர லக்னம். இப்போ மகர லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர லக்னத்துக்கு அஞ்சாம் வீடு, காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு, அஞ்சாம் வீடு. இது ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை. அப்படின்னா பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா குழந்தை, ஒரு ஆண் ஜாதகத்தில் குழந்தை. அப்போ ஒன்றுமே வேண்டியது இல்லைங்க. அந்த ஜாதகத்தில் மகர லக்னத்தில் பிறந்து அவங்களுக்கு முத குழந்தை பிறந்தாலே அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும், சுக்கிரன் மறையாமல் இருந்தால். அப்போ அவங்க முதல் குழந்தை பிறந்தோடனே வாழ்க்கையில் படிப்படியாக வருமான உயர்வை நிச்சயமாக அடைவாங்க. அதே மாதிரி அவங்க குலதெய்வ வழிபாடும் அவங்களுக்கு வருமானத்தை மிகப்பெரிய லெவலில் உயர்த்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பலக்கணம். இப்போ கும்பலக்கணத்துக்கு எத்தனாவது வீடாக வருதுன்னா நாலாவது வீடாக சுக்கிரனுடைய வீடு வருது. அது காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடாக வருது. அப்போது மகர லக்கணத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் எப்படி இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. சுக்கிரன் மறையணும். ஏன் மகர லக்கணத்துக்கு சுக்கிரன் மறையணும்னா நாலாம் அதிபதியே, அதாவது கும்பலக்கணத்துக்கு ஏன் சுக்கிரன் மறையணும்னா நாலாம் அதிபதியே பாதகாதிபதியா இருக்கிறாங்க. அப்போ கும்பலக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன் மறைஞ்சிட்டார் அப்படின்னா அது காலபுருஷனுக்கு ரெண்டு இல்லைங்களா, அவங்க பேர்ல ஒரு இடம், வீடு, வண்டி வாகனம். அப்போ மறையாம மறைஞ்சிருக்கும் போது அது நீர் ராசியாவோ நிலராசியாவோ இருந்தால் இடம் வீடு அமைச்சுக்கணும். மறைய அதாவது மாதிரி மறைஞ்சிருக்கும் போது அது இது இருக்குது இல்லைங்களா, காத்து ராசியாவோ நெருப்பு ராசியாவோ இருந்தால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் அமைச்சுக்கணும். இந்த மாதிரி இருந்தால் அவங்க கண்டிப்பாக ஜெயிக்கலாம். சரி, ஒருவேளை மறையில நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி இதை ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா தன் தந்தையாரை விட்டு வெகு தொலைவுக்கு சென்று அங்கு இடம் வாகனம் போன்ற விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம். இப்படி செஞ்சாலும் அவங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு மூணாம் வீடாக வருது. ஆனால் இங்கே ஒரு விஷயம் இருக்குதுங்க, மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரனே எட்டாம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கிறார். அப்ப மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு மறையணும். மறைஞ்சா அவங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணணும்னா மூணாம் இடம்னா என்ன சொல்லுவாங்க, நம்முடைய பேச்சு, ஓகேங்களா, நம்முடைய அந்த என்ன சொல்லுவாங்க, நம்முடைய பேச்சின் மூலமாக வரக்கூடிய காற்று. அப்போ மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சுக்கிரன் மறைந்திருந்தால் அவர்கள் மகாலட்சுமி ஸ்லோகங்களை உச்சரிக்கணும், அல்லது சுக்கிர பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கணும். இப்போ சுக்கிர பகவான் ஸ்லோகம்னு சொல்லி என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருகுவின் சுதனேயானான் பேரரக்கரின் குருவாய் மண்ணில் தருகின்ற மலையுமாகி அதை தடுப்பவன் தானியாகி கருவென விளங்கும் சாத்திரம் கற்றவன் தானுமான பெரியவன் சுக்ராச்சாரி பொன்னடி போற்றி போற்றி சொல்லலாம். அதே மாதிரி வந்து மகாலட்சுமி ஸ்லோகங்களை சொல்லலாம். அதாவது சுக்கிரன் மறைஞ்சிருக்கணும். இப்படி செய்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் வந்து ஏற்படும். ஒருவேளை சுக்கிரன் வலுத்து இருக்குதுன்னா அவங்க வாழ்வியல் பரிகாரம் பண்ணணும். ஒண்ணு வேண்டியது இல்லைங்க. மீன லக்னத்துக்கு மூணாம் இடமே காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. அப்போ அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வலுத்து இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா அவங்க என்ன உதவிகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. இது காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷங்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடித்திருத்தம் செய்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் உணவு, பணம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வாழ்வியல் பரிகாரங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இப்போ நாம சொன்னது வந்து கிரகம் நல்லா இருந்தா என்ன பண்ணணும் நம்ம சொல்லியிருக்கோம். கிரகம் மறைந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கும் வாழ்வியல் பரிகாரங்கள் நிறைய இருக்கு. அதை செஞ்சுக்கிட்டாங்கனாலும் அவங்கள வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
அப்போது கிரகங்கள் நல்லா இருந்தது அப்படின்னா எந்த மாதிரியான காலபுருஷ தத்துவ அடிப்படையில் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஐயா நமக்கு நல்ல தெளிவான முறையில் இப்போ நம்ம பலன்கள் சொல்லியிருக்காரு. மிகவும் நன்றிங்க ஐயா.
நன்றி.
அனைவரும் நம்மளோட சேனலில் இணைந்திருங்க. மக்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.